கருப்பசாமிக்கு karupasamiக்கு ராசிபுரம், சேலம் ராசிபுரம் காலில் வந்துட்டு வாங்கப்பா. இல்லை தம்பி ஓடையாரா டீஷர்ட்டு, எனக்கு ஒரு சட்டை இட்டு வாடே டீஷர்ட்லாம். உன் தொழிலை சரியாமல் பார்க்குறேன், பிள்ளைங்களுக்கு நல்ல வழி காட்டுறேன். வேறு என்ன வேணும்? நல்ல வரனை உருவாக்கி உன் வீட்டில் வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி வெற்றியாக்கி தரேன்டா. இந்தா பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. என்னையை மட்டும் மனசில் நினை. இந்தா குபேர சம்பத்துடன் இருப்பாய், வெற்றி அடைவாய். கடன் தீர்ந்தாச்சு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ராசிபுரம் கால் வந்துட்டு வா. ஓ முத்துக்கு முத்தாக. ஏ கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
2 பேருங்க ஐயா, ஒரு பொண்ணு, 3 பேருங்க ஐயா.
முன்னூறு ஒற்றுமையாக இருக்கீங்களா?
ஆ, ஒற்றுமையாக இருக்குங்க.
கேள்விப்பட்டியோ ஒற்றுமையை பற்றி?
இல்லை, ஒற்றுமையாக இருக்குங்க ஐயா.
சரி, இப்போ என்ன செய்யணும் உனக்கு?
ஐயா, பையன் டாக்டர் படிக்கிறது 2 வருஷம் படிக்கிற சீட்டு கிடைக்கலங்க ஐயா. சீட்டு கிடைக்கணும்.
கண்ணமுள்ள போன இடத்துக்குள்ளே வீடா உண்டாட்டி அவளி கீழே, அதான் கீழே இல்லை, கீழே இல்லைங்க.
சரி.
கண்ணமுடா நிமிந்துரு, என்னைய மட்டும் நினச்சிக்கா. பணம் கொடுத்து வாங்கிறதுக்கு ஒரு இடத்துல பேசினேன். ஆமாம், அது நடக்காது, ஃப்ரீயாகவே சீட்டை தரேன், இப்படி வெற்றி உண்டு. என் பேரை வச்சுக்கா, ஜெயிச்சுக்கா, போ, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு karupasamiக்கு திருநெல்வேலி இடைக்கால் பக்கம் பாப்பாங்குளம் இடைக்கால், அது திருநெல்வேலியில் தாய் போய் உட்காரு.
திருநெல்வேலி மட்டும் வாங்க.
திருநெல்வேலி சுத்தமல்லி. அடுத்த உத்தரவு திருநெல்வேலி தச்சநல்லூர் பக்கம். யாரு? தச்சநல்லூர் பக்கம் நிற்கீங்களா? ஆ வந்து முன்னால் நின்னுப்பா, வாமாங்க. ஆ சரி சரி, நிற்க சொல்லு தாத்தா தானே, நிற்க சொல்லு தாத்தா. ராஜா தாத்தா நின்னுங்க தாத்தா, நீ காலில் வந்துட்டு வாமா. கள்ளக்குண்டு எரிய போறியா? ஏ உள்ள கண்ண முடியுமா? உடம்பெல்லாம் ஒரு நடுக்கமும் திடீர்னு ஒரு சக்தி வந்து அமுக்குவது போன்ற பிரேமையும் இருக்குது. நீக்கி தந்தா போதுமில்ல? இந்த அப்படி குடி, இன்னிலிருந்து நோய் இல்லாமல் வாழுவ, சுபிட்சமான உடம்பு ஆயிரும், ஆறுதலோடு இருப்ப. வெளிநாட்டுக்கு புறப்படு, லட்ச லட்சமாக பணம் கொண்டு வா. இந்தா நல்லாரு, தேய்ச்சி குளிச்சுக்கா, இதை வச்சு கும்பிட்டுக்கா, பணம் வந்தாச்சு, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு தாத்தா தச்சனன்னு ஒரு காலில் வந்துட்டு வரும் ஐயா. சொல்ல மாட்டேன். என்ன சொல்ல மாட்டேன்? சொல்ல மாட்டேன் சாமி எங்கே இருக்காரு? பாத்தியா, நான் சொன்னோம்ல, காலில் விட்டு வரலாம்.
தாத்தா பொண்டாட்டி இருந்தாலும் துணைவி இருக்கு. வேற என்ன வேணும்னே?
பாப்பா அவ கணவனோட சேரணும். என் வீட்டுக்கு நல்ல.
கண்ணை முடுங்க, நான் பார்க்குறேன் அவளை. அவன் ஒரு வில்லங்கம் பிடிச்ச பையன். அவனுடைய மனத்தை பக்குவப்படுத்தி ஒன்று சேர்த்து தந்தால் போதுங்களா?
ஆமாம்.
காலில் வந்துட்டு வரலாம். திருநெல்வேலி பேட்டை ஏரியா பேட்டை ஏரியா. இந்தாப்பா, மனைவிக்கு ஆரோக்கியம் தாரேன், பழைய பொம்பளைக்கும் நல்லாக்கி தாரேன், வெற்றி உண்டு.
மனைவி நல்ல சுகமாக இருக்கணும். குலதெய்வம்.
வாரம் வைக்கிறேன். கால் வந்துட்டு வா பேட்டைக்காரி. புதுப்பேட்டையா பழைய பேட்டையா? கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரங்க
நான் இன்னும்
அவர் வேணுமா வேண்டாமா? வேணும்.
வேண்டான்னு முடிவு பண்ணேன். நான் இன்னும் வேண்டான்னு முடிவு பண்ணேன்.
ஆனால் அவர் முடிவுக்கு வந்துட்டார். கால் வந்துட்டு வா. போயிட்டு வா மகளே, போயிட்டு வா. நீ உட்காரியா அக்கா? ஏன் பெரிய பொம்பளை பேசாமல் உட்காரு. உனக்கு பிடிக்கலன்னா ஒரு வக்கீலை பாரு, எழுதி முடிச்சுட்டு நீ வேற நான் வேறன்னு ஆயிடுவோம். அதுக்காக வந்து சண்டை போட்டுக்கிட்டு சல்லியம் போட்டுட்டு உன் கூட நம்மளால் சாதிக்க முடியாது தாய் அப்படின்னு அவன் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. புரியுதா? உன்கிட்ட சொல்கிறது நீ வேணும், நீ வேணும், செட்டில்மெண்ட்டு கேட்டுருவல்ல. கால் வந்துட்டு வா. சேர்த்து வச்சுருவோமா?
அவர் வேற நமக்கு
புரியல.
நம்ம வாழ்ற அவங்களுக்கு தானே
பக்கத்தில் வா. 3 மாத காலம் அவகாசம் இருக்குது. இப்போ எந்த முடிவெடுத்தாலும் ஒன்றும் சேராது. பொறுமையாக இரு. 3 மாதம்னா மார்கழி தை மாசி, அது வரை நிதானமாக அவனையே கொண்டு வந்து உன்னை கூப்பிட வைக்கிறேன். போ,
படிக்க வேலை, கவர்மெண்ட் வேலை.
கிடைக்கும், வெற்றி ஆயிடுவேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திருநெல்வேலி எல்லை தெற்கு பகுதி முக்கூடல். முக்கூடல் தெற்கு பகுதி. முக்கூடலா அடைச்சானியா? ஆ, கால் வந்துட்டு வா. கால் கரெக்டு தான். உனக்கு எந்த ஊர்டா? மூலச்சி. அது முக்கூடல் பக்கம் இல்லையே. ஓஹோ ஓஹோ ஓஹோ. கஜபோஜம் பெருமாள் கோயில் இருக்க உங்கள் ஊர் தானே? ஒரு குளத்துக்கரையில் பெரிய கோயில், நதிக்கரையில் யானைக்கு மோட்சம் கொடுத்த இடம் கஜேந்திர பெருமாள். கால் வந்துட்டு வா. என்னடா வேணும்? கேட்ட வரத்தை கொடுன்னு சொல்லியாச்சு சாமி. என்ன வேணும்?
உடலும் நலமும் மனமும் நலமும்.
கண்ண மூடு.
அப்பப்போ இடுப்பு முன்பகுதி தொப்புள் பகுதியில் வலியும் கடுப்பு இருக்கா? இதனால் இரவில் தூங்க முடியாத மன உளைச்சல் இருக்குது. ஏதோ ஒரு தீய சக்தி நம்மளை தொற்றுக்கும்னு கற்பனை பண்ணுத. அப்படி ஒன்றும் இல்லை, முடிச்சாச்சு போ, இனி நல்லா ஆயிடுவேன். ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு செங்குளம் பக்கம் இடைகால், செங்குளம் எல்லாம் இடைகால், செங்குளம் இருக்காங்க. கபாலிப்பாறை இடைகால், கபாலிப்பாறை இடைகால், சரியாம்மா? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்க, ஒரு பாலிடெக்னிக்கல் ஸ்கூல் இருக்கா? முன்னால் வாங்க. மெயின் ரோட்டில் ஸ்கூல் இருக்கா? Matriculation school. முட்டா பேரு. நில்லு நில்லு நில்லு, நீ முட்டாள், உன்னை நிரூபித்து காட்டுறேன், வா நில்லு. அது யாரு? அது யாருமா இடைகாலே? எப்படி கூடி போகணும்? சிவஞானபுரம் பாப்பாங்குளம் மெயின் ரோட்டில் போனோம்னா இடது பக்கத்தில் ஒரு பாலிடெக்னிக்கல் ஸ்கூல் இருக்குல்ல. உனக்கு எந்த ஊருமா? ஏ அப்ப கால் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். இது யாருடா தம்பி? உன் குடும்பத்தில் முன்னால் சாமி ஆடினது யாருடா? என்னடா சாமி ஆடினாரு? ஐயா நாராயணர் ஆடினாரா? இப்போ உங்களுக்கு யாருக்கா வருதாடா? வந்துக்கிட்டு இருக்கா? ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆ, அன்னதானம்லாம் ஒழுங்காக பண்ணுறியா? உனக்கு குழந்தை இருக்காடா? இப்போ அடுத்த குழந்தை வேணும். என்ன பேருடா வைப்ப? ஆதிகேசவன் அப்படி பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப? அது யாருடைய பேருடா? நாராயணனுடைய பேர். கால் வந்துட்டு வா. பாப்பா குளத்தூர் 2 கிலோமீட்டர் போயிட்டா செங்கோலம். உள்ளுக்கு போனால் பேச்சியம்மன் கோயில், புரியுதா? அப்படி கூடி போயிட்டா நேரம் எங்கே போயிடும்? கோயிலாங்குளம் போய் அம்பாசுந்தரத்துக்கு போயிடும். அப்படி தானே? சரியாக சொன்னா தப்பாக சொன்னா? இந்தா குழந்தை வரம் கிடச்சாச்சு. புண்ணியப்படு, வெற்றி அடைவாய் மகனே. ஐயனை கும்பிடு, என்னையும் சேர்த்து கும்பிடுறா. செல்வ பெருக்கோடை இரு, போ மகனே. கருப்பசாமிக்கு காலில் வந்துட்டு வா செல்லுப்பில். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. என்ன தவம் செய்தேன் கண்ணா. அம்மா பிள்ளை இருக்காம்மா உனக்கு? என்ன பேர் வைப்ப?
என் பேர் தான் வைக்கணும், அப்போ தான் குழந்தை வரம் கொடுக்க முடியும். பக்கத்தில் வா, கண்ணை மூடு, கூப்பிடுப்பா.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, கண்கண்டதையும் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
18 நாளையில் கற்பந்தரிக்கி கருப்பசாமியாக பிறப்பேன். வெற்றி உண்டு. சுவாமியே. எல்லாரும் போய் உட்காருங்க. வீரவநல்லூர் வாப்பா. சேர்மாதேவி யாரு? சேர்மாதேவி கால் வந்துட்டு வா.
சேரன் மகாதேவி.
சேரன் மகாதேவி. தாளையூத்து யாரு? தாளையூத்தா? கல் இறக்குற பனைமரம்லாம் இருக்கா உங்கள் ஊரில்? நீ குடிப்பியா? குடிக்க மாட்டலா? இரு, கால் வந்துட்டு வா. நீ தென்கலம்புதூரா தாளையூத்தா? கங்கை கொண்டான். நல்ல பையன், உட்காருடா. என்ன வேணும் உனக்கு?
தொழில், குழந்தை.
குழந்தை தான் தரதுக்கு இப்போ உத்தரவு இருக்குது. தொழில் வந்து ஜனவரி 26லேருந்து தோன்றும்.
ஏசி சப்ளை பண்ணலாமா? ஏசி அண்ணனோட ஏசி சர்வீஸ் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணு, எல்லாம் வெற்றியாகி நடக்கும்.
துபாய் போயிட்டு வரலாமா?
போயிட்டு வா. இப்போ போக முடியாது, போயிட்டு வா.
குழந்தை எனக்கு எப்போ பிள்ளை?
6 மாதங்கள் கால அவகாசத்துக்கு பிறகு சென்று வரலாம். அதுக்கு முன்னால் குழந்தை ஜனனம் ஆயிரும். போயிட்டு வா.
6 மாதம்.
கர்ப்பசாமிக்கு karupasamiக்கு கால் ஒன்று வாப்பா. கங்கை கொண்டான் கயத்தாரு. இவனுக்கு மாலையை எடுத்து கழுத்தில் வைங்கன்னாச்சு. வெற்றி மாலை கொடுங்க. என்னடா வேணும் தம்பி?
ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாமல் இருக்கு. ஆஸ்பத்திரியில் போய் ஸ்கேன் எல்லாம் பண்ணியாச்சு, ஒரு நோயும் இல்லைங்க.
யாருக்கு?
வீட்டம்மாவுக்கும் எனக்கும் தொழில் இல்லை.
ஒன்றுமே பேசக்கூடாதுன்றுச்சே. கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். உங்கள் ரெண்டு பேருடைய மனநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? தொழில், சொந்த பந்தத்தால் வெறுப்பு, இவைகள்லாம் பகையாகி நீங்கள் இப்போ ஒதுக்கப்பட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த நிலைகளில் உங்களுக்கு செய்வனை வச்சுருக்காங்கங்கிற ஒரு சிந்தனை தான் உங்கள் உள்ள குழம்பி போயிருக்கு. அதனால் வாட்டத்தால் உடலில் அங்கங்கே வலி எடுக்கு. இதையெல்லாம் நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இந்தா சந்தோஷமா இருடா மகனே, வெற்றி அடைவாய். செல்வாக்காத்தார நல்லா இரு. பக்கத்தில் வா. இந்த கனியை இன்று இரவு போய் சாப்பிட்டு குளிச்சுக்கான். அது தூர விட்டுரு. இந்த நோய் தீரும், வெற்றியாயிரு. இந்தாப்பா வச்சு கும்பிட்டுக்கா. கர்மசாமிக்கு karupasamiக்கு. அப்படியா? தென்காசி எல்லை, தென்காசி குத்துக்கல் வலச வாப்பா, கும்பிட்டு வா. தென்காசி குத்துக்கல் வலச. என்னடா வேணும் உனக்கு?
வலி 4-5 வருஷமாக வேலை.
கண்ண முடிக்காடா. தொப்புள்ள இருந்து தொண்டை வர உள்ளுக்கு ஒரு சக்தி எரிஞ்சுக்கிட்டே வருது, புரியுதா? ஆனால் எத்தனை மருந்து சாப்பிட்டாலும் சரியாகிற. அது என்ன காரணம் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. தெய்வ கோளாறா அல்லது மாந்திரிக கோளாறா நினைக்கிற. கிரகங்களால் ஆனது. இதை நீக்கி தரேன். 3 முறை என்னைய பார்க்கவா, வெற்றியாக்கி தரேன். ஐடி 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 நைட்டி இல்லை ஐடி. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கிரக குறைகள் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ளே இப்போ மனவேதனை இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு வேற யாரோ மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு பொம்பளை காரணமாக இருப்பான்னு நீ மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க. அது நடந்தது உண்மைதான். அவன் மனத்தை மாற்றி தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல, இந்த ஊருக்கு வர வைக்கணும். காலைல விட்டு வா, வா பக்கத்தில். பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு அவன்கிட்ட ரியலான ஆதாரங்கள் இல்லை, புரியுதா? அதை உருவாக்கி பாஸ்போர்ட் எடுத்து தரேன். உன் மேலே நம்பிக்கையை உருவாக்கி வெளிநாட்டுக்கு போக வைக்க வெற்றி உண்டு. ஓகே. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே தென்காசி எல்லை பெண்ணடியால் தன் பிள்ளைகளை நினைத்து வேதனை அடைகிறாள். கால் வந்துட்டு வா பெண்ணே. வாமா வாமா வாமா, அழக்கூடாது. என்ன வேணும் உனக்கு?
என் பிள்ளை பணத்தை தோத்துட்டு வந்துட்டான்.
எத்தனை லட்சத்தை?
80 லட்சம் ரூபா
பக்கத்தில் வா. எந்த ஊரில்?
டெல்லியில.
கண்ணமுடு. பணம் தொலையப்படவில்லை, களவாடப்பட்டது. ஆனால் அந்த பணத்தை டெல்லி போலீஸ்காரர்கள் மூலமாக புகாராக்கப்பட்டிருக்கு. அதில் அவன் பணம் கிடைக்குமான்னு கேட்டேன். 3ல் 1 பங்கு கிடைக்கும், ஆனால் 4 மாத காலங்கள் ஆகும். வாங்கி தரேன், ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? மேக்கரை, கீழ்கரை இல்லை, மேக்கரை. உன் மகன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். ஆனால் அவன் இருக்கான். ஆனால் சில இடங்களில் போய் கேட்கும் பொழுது அவன் இல்லைன்னு உனக்கு பதில் வந்திருக்கு, உண்மையா? ஆனால் கருப்பசாமி இப்படி சொல்லுது, சாதகக்காரன் இப்படி சொல்லுதான், நான் எதை நம்ப அப்படின்னு நீ குழம்புறியான். கால் வந்துட்டு வா, வரலாம். 1.75 மாதத்தில் உன் மகனை உன் கண்ணுக்கு காட்டுறேன். பக்கத்தில் வர்றான்ப்பா. வெற்றி உண்டு, ஜெயிக்க வைக்கிறேன். நல்லா இருப்பா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.